டோக்கன் வாங்கினா டோக்கன். British காளான், தந்தூரி காளான், சிக்கன் மோமோஸ், மைனஸ் பூரி, காலிஃபிளவர் கொத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய British காளான், அதுக்கப்புறம் மைனஸ் பூரி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றதுக்காக நம்ம வந்திருக்க இடம் தான் பிஸ்மி பானிபூரி ஸ்டால். இந்த ஷாப் நம்ம வஉசி கிரவுண்டுக்கு பக்கத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. சாட் ஐட்டம்ஸில் 30க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் இவங்க வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம இவங்க கிட்ட என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா, சில்லி கோபி, பேல் பூரி, மைனஸ் பூரி, அதுக்கப்புறம் ரொம்பவே ஸ்பெஷலான British காளான் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நார்மலாகவே இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சக்கா க்ரௌடாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த British காளான் சாப்பிட்றதுக்கு ஒரு தனி கியூவே நின்றுச்சுன்னு சொல்லலாம். சரி, அப்படி என்னதான் இருக்குது அந்த British காளான்லான்னு சொல்லிட்டு வாங்கி டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பக்கம் மொறுமொறுன்னு இருக்கக்கூடிய காளான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜூஸியான அந்த கார்லிக் சாஸ், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு நியூ ஃப்ளேவராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த யூனிக்கான டிஷ்ஷை ட்ரை பண்ணணும்னா மறக்காம இந்த ஷாப் விசிட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிடுங்க.
சாப்பிட போறவங்க டோக்கன் வாங்கினா டோக்கன். British காளான், தந்தூரி காளான், சிக்கன் மோமோஸ், மைனஸ் பூரி, காலிஃபிளவர் கொத்து. சாப்பிட போறவங்க டோக்கன் வாங்கி டோக்கன்.